இன்றைக்கி ஆதிரன் பிருந்தா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச வெண்பொங்கல் தான் செய்ய போகிறேன். நம்ம Hema's Kitchen foods venpongal premix வச்சு செய்ய போகிறோம். நான் ஒரு கிளாஸ் வெண் வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அரை கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குலைவாக வேணும்னா மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆதிரன் வந்து ரொம்ப குலைவாக இருந்தால் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டரை கிளாஸ் தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அரை கிளாஸ் பால் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு ஒரு விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நல்லா நெய் காய்ச்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதில் வந்து மிளகு, சீரகம், இஞ்சி, அப்புறம் முந்திரி எல்லாமே நான் வந்து தாளித்து சேர்த்துருக்கிறேன். இந்த ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கலுக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ் சாம்பார் பொடி வச்சு சாம்பார் செஞ்சுருக்கிறேன். அதுமா மம்மம் எப்படி இருக்குது? பொங்கல் மம்மம் சூப்பரா? சூப்பரா சூப்பராவா சொல்லு.
சூப்பராவா சொல்லிடு.
சூப்பர். பொங்கல் மம்மம் எப்படி இருக்குது?
மாமா நம்மம் எப்படி கண்ணு இருக்கு?
சின்ன குழந்தை சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பொங்கல். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்கள் பொங்கல் ப்ரீமிக்ஸ் நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பை பை சொல்லு.
பாய் சொல்லிடாதுமா,
பை அது குட்டி
பாய்.
பாய் சொல்லிடு.
பை. அதுமா கிளம்பலாமா?
கிளம்பிட்டாரு.
கிளம்பியாச்சு. புர் போலாமா?
ம். அவங்க அம்மா ஹேண்ட்பேக் எடுத்து பாய் சொல்லிடாமா.
ஆ பை சொல்ற அம்மாக்கு.